ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி விடியம் வெட் கிரைண்டர் வாங்கியிருந்தேன். அப்போ வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு இப்போ கூட வந்து கமெண்ட்ஸ் வரும், இந்த கிரைண்டர் வந்து எப்படி இருக்குது, அரிசி ஒழுங்காக அரைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னுடைய கிரைண்டர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். 2 வருஷம் ஆயிடுச்சு நான் வாங்கி. இதில் வந்து நான் இட்லிக்கு அரிசி உளுந்து அரைக்கும் போது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நல்லா அரைஞ்சிரும், மையாக அரைஞ்சி வந்துருங்க. இட்லிக்கு அரைக்கும் போது அரிசி வந்து நம்ம போட்டதுக்கப்புறம் இதை நம்ம கை வச்சு கிண்டி விடணுன்ற அவசியமே இல்லை. ஓரத்தில் எடுத்து விடுவோம்ல, அந்த மாதிரியெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அது தானே ஃபுல்லாக அரைஞ்சு மையாயிடுங்க. தண்ணி மட்டும் தேவையான அளவு நம்ம ஊற்றினா போதும். அதே இது நம்ம உளுந்து அரைக்கும் போது வந்துட்டு உளுந்து போட்ட உடனே நான் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் வந்து கையால் வந்து ஓரத்தில் எல்லாமே எடுத்து விடுவேன். உளுந்துக்கு மட்டும் அப்படியே விட்டோம்னா ஓரத்தில் அடியில் கொஞ்சம் உளுந்து வந்து அரையாமல் இருந்துருது. அதனால தான் நான் வந்து அந்த மாதிரி பண்ணுறேன். அதனால் எனக்கு இட்லிக்கு அரிசி போடும்போது எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா அரைஞ்சிருது. உளுந்தை வந்து கீழே லைட்டாக நம்ம எடுத்து விடணும். அரிசியை வந்து நம்ம கை தொட வேண்டிய அவசியமே இல்லை, நல்லா அரைஞ்சிடும். என்னோடய கிரைண்டர் அப்படி தான், நான் உண்மையானது தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ இட்லி அரைச்சி எடுத்துட்டோம். நம்ம ஆப்பத்துக்கு மாவு போடணும் வைங்களேன். நான் எப்படி போடுவேன்னா, பழைய சாதம் போடுவேன், தேங்காய் போடுவேன், பச்சரிசி போடுவேன். ஃபஸ்ட்டு பழைய சாதத்தை போட்டுட்டு அது கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் தேங்காய், அதுவும் கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் தான் நான் வந்து அரிசி போடுவேன், பச்சரிசி. இதில் என்ன ஆகுதுன்னா, இந்த ஆப்ப மாவு அரைக்கும் போது தேங்காய், பழைய சாதம் இதெல்லாம் நல்லா அரைஞ்சிருது. அதுக்கப்புறம் நம்ம போடுற அரிசி வந்து அங்கங்கே கொஞ்சம் அரையாமல் இருக்குது. அதுக்கு அவங்க நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன் அவங்கக்கிட்ட. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மேலே நம்ம திருகி வைக்கிறோம்ல டைட்டாக, அதை வந்து ஒரு சுற்று லூஸாக வைங்க, அப்போ வந்து உங்களுக்கு ஒழுங்காக அரையும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதையும் நான் பண்ணி பார்த்துட்டேன். ஆப்பத்துக்கு மட்டும்தான் எனக்கு வந்து அரையுது, எனக்கு ஓகே. ஆனால் வந்து நல்ல மையம் அரைய மாட்டேங்குது. அங்கங்கே 1-2 அரிசி வந்து உடஞ்சி உடஞ்சி அப்படி இருக்குது. ஆல்ரெடி நான் வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி இதே விடியம் வெட் கிரைண்டர் தான் வச்சுருந்தேன். எனக்கு அது பிடிச்சிருந்தது. ஏன்னா ஆப்பத்துக்கு நம்ம அதிகமாக அரைக்க போகிறதில்ல, இட்லி தோசைக்கு தான் அரைப்போம். அதனால வந்து அந்த கிரைண்டர் எனக்கு பிடிச்சிருந்தனால தான் திரும்பி வந்து ரெண்டாவதும் நான் வந்து இந்த கிரைண்டரை வாங்கினேன். இந்த கிரைண்டர் வாங்குறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்குது. என்னுடைய வீட்டில் இருக்கிற இடம் ஒரு சின்ன செல்ஃப் மாதிரி இருக்கும், சின்னதாக. அதில் வந்து நான் கிரைண்டரும் மிக்சியும் வைக்கணும். அப்போ வேறு ஏதாவது கிரைண்டர் வாங்கினா அது கொஞ்சம் இடத்த அதிகமாக அடைக்கும் போது எனக்கு மிக்சி வைக்க முடியாது. அதனால தான் வந்துட்டு இந்த கிரைண்டர் வாங்கும்போது இது கொஞ்சம் நீளமாக இருக்குல்ல, பக்கத்துலேயே நான் மிக்சி வச்சுப்பேன். எனக்கு வந்து அதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால தான் இந்த கிரைண்டரை நான் வந்து வாங்குகிறேன். எனக்கு அது போக இந்த விடியம் வெட் கிரைண்டர் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு பர்சனலாக. உங்களுக்கு ஒரு வேளை அரிசி அரையலைன்னா நீங்கள் வந்து ஒரு சுற்று அந்த மேலே இருக்கிற அந்த திருகிறதை ஒரு சுற்று லூஸ் ஆக்கி வைங்க. எனக்கு அவங்க சொன்னது அதுதான். அதை வச்சு பாருங்கள், வருதா இல்லையான்னு தெரியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ரிட்டர்ன் பண்ணுறது தான் நல்லது. எனக்கு வந்து நான் வந்து சுற்று ரிலீஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இட்லிக்கு தோசைக்கு அரைக்கும் போது நல்லாவே அரைஞ்சிருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இடம் வேறு கரெக்டாக இருக்குது. என்னுடைய வீட்டில் இருக்கிற இடத்துக்கு இந்த கிரைண்டர் வந்து சூப்பராக செட் ஆகுது. அதனால் அது ஒரு மெயின் ரீசன் நான் வந்து இந்த கிரைண்டர் வாங்கினதுக்கு. இதோட ஷேப்பு பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ இந்த கிரைண்டர் வாங்கி 2 வருஷம் ஆகுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
இதில் முக்கியமாக ரொம்ப சவுண்டு வரதே இல்லைங்க. சவுண்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வரும். நல்லாயிருக்கு. எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கிரைண்டர். சீக்கிரமாக அரைஞ்சிரும் வேறு. நம்ம அரிசி போட்டோன்னா ஒரு 15 நிமிஷத்துலேயே அரிசி சூப்பராக அரைஞ்சிரும். உளுந்து கூட 25 நிமிஷம் போட்டால் போதும், நல்லா அரைஞ்சிரும். சின்ன கொஞ்சமான டைமில் சூப்பராக அரைஞ்சிரும். அதனால தான் இந்த கிரைண்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன். கிரைண்டர் வந்து கழுவுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. எல்லாமே நம்ம கலட்டிட்டோன்னா ஈஸியாக கழுவி எடுத்து காய வச்சு எடுத்து வச்சிடலாம். இந்த கிரைண்டரில் அந்த கல் இருக்குல்ல, கல்லில் ஒரு இரும்பு ராடு கொடுத்துருக்காங்க, ரெண்டு கல்லையுமே ரெண்டு சைடாக. அதுதான் எனக்கு எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஃபஸ்ட்டு வாங்கின பழைய கிரைண்டரில் அது இருக்கலை, இப்போ வாங்கின கிரைண்டரில் தான் அந்த கல் இருக்குது. அது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெரியல. அதை கழுவும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுக்குள்ளாடி நம்ம எப்படி ப்ரஷ் போகாது, எதுவுமே போகலை. தண்ணியை தான் வந்துட்டு பைப்பில் நல்லா ஃபாஸ்ட்டாக திறந்து விட்டு அதை காட்டி கழுவுவேன். உள்ளாடி இருக்கிறது போச்சா போகலையா அப்படின்னு தெரியாது. உள்ளே ஏதாவது மாவு இருந்துச்சுன்னா மற்ற மாதிரி எல்லாமே கழுவுறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது. அந்த ராடு தான் எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீலக்கடலோடு இணைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ந.
நன்றி.